திமுக கூட்டணியில கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கட்சிகளுக்கு தலா ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்க நிலையில காங்கிரஸ் கட்சியோடு நாளை மறுநாள் பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலுக்காக மும்முரமா தயாராகிட்டு வரும் திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சிகளோட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. அதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க.
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் உடன்பாடுகள் இன்றைக்கு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் யாருக்கு எத்தனை தொகுதிகள், எந்த இடங்கள் என்பதை காட்டிலும் நாடு முக்கியம் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் எண்ணிக்கைகள் மட்டும் இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இரண்டு இடங்கள், இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எந்த தொகுதி என்பது குறித்தெல்லாம் பின்னர் கலந்து பேசி முடிவு செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள்.
இதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுக கூட்டணியில தலா ரெண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு.
இரண்டு தொகுதிகள் ஒதுக்குவது என்று தீர்மானிக்கப்பட்டு இன்று கா இன்று இப்போது அந்த உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டது. நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று இருபத்தொம்போது ரெண்டு இருபத்தி நாலு தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதியில் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது என தீர்மானிக்கப்பட்டது என்கிற உடன்பாடு எட்டப்பட்டது. இந்த உடன்பாட்டிலே திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களும் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவருடைய செயலாளர் என்கிற முறையில் நானும் கையெழுத்திட்டிருக்கிறோம்.
இது அடுத்து அடுத்து பல கட்சிகளோடு இந்த உடன்பாடு ஏற்பட்ட பிறகு எந்தெந்த தொகுதிகள் யாருக்கு என்கிற பங்கீடு பிறகு பேசி முடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
முன்னதாக திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற மதிமுக உடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் சுமூகமாக நடந்து முடிஞ்சிருக்கு.
சென்ற முறை இரண்டு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்க அவைக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் சென்ற முறை செய்தபடியே ஒரு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்களவைக்கும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதையும் உறுதியாக அறுதியாக அவரிடம் தெரிவிச்சிருக்கிறோம்.
திமுக காங்கிரஸ் கட்சிங்க இடையேயான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நாளை மறுநாள் நடைபெற இருக்கு. பேச்சுவார்த்தை சுமூகமா நடந்துட்டு வர்றதாகவும் ஓரிரு வாரங்கள்ல காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தமிழகம் வர இருப்பதாகவும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
மறைமுகமல்ல, நேர்முகம், வெளிப்படைத்தன்மையோடு தான் நடக்குது. பேசிகிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மார்ச் இறுதியில் தான் அந்த உடன்பாடெலாம் ஏற்பட்டிருக்கு. அதனால் நாட்கள் இருக்குது பேசுவதற்கு. எங்களுக்கு உண்மையான உறவு, உண்மையான தோழமை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கம் இருக்குது. இந்த ஊடகங்களில் தவறான செய்திகள் ஒரு வாரமாக வருது. அதுக்கெல்லாம் நாங்கள் மறுப்பு, எந்த பத்திரிகை கூட்டத்திலையும் மறுப்பு தெரிவிக்கிறோம். எங்களுடைய உறவு என்பது நேர்மையான உண்மையான உறவு. பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
ஒரு வாரத்துல தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைய முழுசா முடிக்க திட்டமிட்டு இருக்கிற திமுக அதுக்கப்புறம் திமுக வேட்பாளர்களுக்கான நேர்காணலை நடத்த திட்டமிட்டிருக்கு.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. சென்னையில நடந்த அவங்களோட நிர்வாகிகள் கூட்டத்துல கூட்டணி குறித்து முடிவெடுக்க அவருக்கு அதிகாரம் வழங்கப்பட்ட நிலையில தேர்தல்ல போட்டியிட்டாலும் இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டியிடுவோம்னு உறுதியா கூறியிருக்காரு.
திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பாரத பிரதமராக வர வேண்டும் என்பதுதான் ஒரே நோக்கமாக இருக்கிறது. ஒரே நோக்கமாக இருக்கிற பொழுது நீங்கள் வந்து சிந்து முடிஞ்சு விட வேலையெல்லாம் தயவு செய்து வேணாம். வேற கேள்விக்கு போங்க.
சின்னம் இல்லை என்றாலும் சார், சின்னம் கிடைக்கவில்லை என்றாலும் தாமரையில் நின்று போட்டியிட ஓபிஎஸ் தரப்பு முடிவு செய்திருக்கிறது.
அது பின்னால் சொல்லுவோம், வாங்க வேற கேள்வி போங்க. அதெல்லாம் பின்னால் சொல்லுவோம், வாங்க அடுத்த இடத்துக்கு போங்க.
இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தோம் இல்லையா? இந்த தேர்தலுக்கான களம் உங்க தரப்புக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு?
மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
Okay sir. இப்ப கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நிபந்தனையற்ற ஒரு ஆதரவுன்ற ஒரு நிலை, ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கீங்க. இப்ப நிபந்தனையற்ற ஆதரவு அப்படின்றப்போ அது எந்த அளவுக்கு தொண்டர்களை திருப்திப்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
தொண்டர்களை திருப்திப்படுத்துகின்ற நிபந்தனையற்ற ஆதரவு.
Okay sir. பாஜகவுடன் கூட்டணி பாஜகவுடன் கூட்டணி அப்படின்றதுக்கான முடிவுக்கான முக்கிய காரணம் என்ன சார்?
போதும் தம்பி, என்ன பத்தாண்டு காலம் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது மத்திய அரசு. தமிழகத்துக்கு வேண்டிய திட்டங்களை தந்திருக்கு, நிதியை தந்திருக்கிறது. வேற என்ன செய்ய முடியும்?
பழனிசாமியை பாராட்டுனா தேர்தல்ல இரட்டை இலைக்கு ஓட்டு போயிடும்னு பிரதமர் மோடி எம்ஜிஆர் ஜெயலலிதாவை மட்டும் பாராட்டி இருப்பதா கூறியிருக்காரு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் எத்தனைக்கு எத்தன் வில்லாதி வில்லன் மோடி பேச்சை கேட்டு ஏமாற மாட்டாங்கன்னு சொன்ன அவரு மதவாத கட்சியான பாஜகவை தமிழ்நாட்டுல நுழையவே விடக்கூடாதுன்னு அலர்ட் பண்ணிருக்காரு.
அவர் பாராட்டுறாருன்னா எதுக்காக பாராட்டுறாரு? ஏத்தா பாராட்டுறாரு? எல்லாம் மோடி நல்லவருப்பா, நம்ம தலைவர் அம்மாவை புகழ்ந்துட்டாரு அப்படின்னு நம்ம போய் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க. ஏன்னா கேப்பையில நெய் வடினா கேப்பாருக்கு புத்தி எங்க போகுது? நாங்க செய்வோமா? மறந்து இருந்துடக்கூடாது. எதை ஏமாற்றி பார்ப்பாங்க. இதே மோடி வந்து இதே மோடி எடப்பாடியாரே பாராட்டினார் கொரோனா காலத்துல. என்ன வீடியோ கான்பரன்ஸ் மூலமா பேசும்போது சொன்னாரு, இந்தியாவில் இருக்க மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுடைய பிரதமர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடப்பாடியாருடைய ஆட்சி மிக சிறப்பாக இருக்கு. இந்த கொரோனாவை கட்டுப்படுத்தியதிலும் மக்களுக்கு உதவி செய்வதிலும் அந்த மாநிலம் முன்னோடியாக இருக்கு. இனி அம்மா எல்லா மாநிலங்களும் தமிழ்நாடை பற்றி பின்பற்றணும்னு சொன்னார்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதே மோடிஜி நேற்று எடப்பாடி ஆட்சியும் நல்லா இருந்தது, இப்ப வந்த திமுக ஆட்சி தான் சரியில்லைன்னு சொன்னா நியாயமா ஏத்துக்கலாம். ஏத்துக்கலாமா என்னத்தா? சரி, எல்லாத்தையும் பாராட்டியிருக்காருப்பா நம்ம மோடிஜின்னு. அம்மாவை தலைவரை மட்டும் சொல்லிட்டு நம்ம தலைவரை பாராட்டிய இதே மோடி இன்னைக்கு நம்ம எடப்பாடியாரை பற்றி பேசாம இருக்கிறாருன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாட்டு மக்கள் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அந்த மக்களை ஏமாற்றி எப்படியாவது நம்ம பிஜேபிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மோடிஜியே நம்மளை ஏமாற்ற பார்க்கிறார். நாங்க எத்தனுக்கு எத்த வில்லாதி வில்ல தமிழ்நாட்டு மக்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில வந்த தமிழ்நாட்டு மக்கள் என்னைக்கும் பாரதிய ஜனதா அது ஒரு மதவாத இயக்கம். இன்னைக்கு மதத்தை சொல்லி மக்களை பிரித்து, ஜாதியை சொல்லி பிரித்து, மதத்தால் மக்களை பிரிக்கின்ற அந்த கட்சியை நாம் நுழையவே விடக்கூடாது, நுழையவே விடக்கூடாது.
பாஜக கூட்டணியில தமாக ஐக்கியமாக அந்த கட்சியை சேர்ந்தவங்க அங்கிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில சேர்ந்துட்டு வராங்க. மாவட்ட அளவிலான நிர்வாகிங்க மட்டுமல்லாம மாநில அளவிலான முக்கிய நிர்வாகிகளும் காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சிட்டு வரதால தமாக தலைவர் ஜி கே வாசன் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு.
பாஜக கூட்டணியில பெரிய கட்சிங்க எதுவும் இடம்பெறாத சூழல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கூட்டு சேர்ந்திருக்கு. இதனால அந்த கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிங்க பலரும் அதிருப்தியில இருப்பதா கூறப்படுது. இதுக்கேத்த மாதிரி தமாகவோட தலைமை நிலைய செயலாளராயிருந்த அசோகன் அந்த கட்சியில இருந்து விலகி சத்தியமூர்த்தி பவன்ல தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை முன்னிலையில காங்கிரஸ்ல இணைஞ்சிட்டாரு.
இதே மாதிரி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியோட கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட பொருளாளரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான சிவக்குமாரும் அந்த தொகுதி காங்கிரஸ் எம்பி விஜய் வசந்த் முன்னிலையில காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்காரு. தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எந்த கட்சி ஆதரவு அளிச்சாலும் அந்த கட்சியோட நிர்வாகிங்க தொண்டர்கள் மனநிலை இப்படித்தான் இருக்குங்கிறதுக்கு இந்த நிகழ்வுகளே உதாரணம்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள்.
அதிமுகவுல இருந்து பாஜகவுல இணைய போற பட்டியல்ல முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா பெயரும் அடிபட சொந்த கட்சியில ராணி போல இருக்கையில பாஜக போய் எதுக்கு பிச்சை எடுக்க போறேன்னு ஆவேசமா கேட்டிருக்காங்க. பொய்யான தகவல் பரப்பி பகல் கனவு காண வேண்டாம்னு எச்சரிச்ச அவரு சாகும் வரை அதிமுகவிலே இருப்போம்னு உறுதியா சொல்லியிருக்காங்க.
முந்தா நாள் நான் சேலம் ஆத்தூர்ல போய் உட்காந்து மீட்டிங் பேசுறதுக்காக போயிருந்தேன். சரி, ஏதாவது லேட்டஸ்ட் செய்தி வந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா கே டி ராஜேந்திர பாலாஜி பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகின்றார். அட சண்டால பயல்களே, அட கயவர்களே, கேச போடுறீங்க, அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த கட்சியை நல்லா கொண்டு போயிட்டு இருக்காரு, சீரும் சிறப்புமா கொண்டு போயிட்டு இருக்காரு, இதுல ஏதாவது உருக்குலைச்சு விட்டுற மாட்டோமான்னு ஒரு செய்தியை போடுறான். நேத்து நைட்டு பார்த்தா அந்த லிஸ்ட்ல என் பேரு கூட வந்துருச்சு. நிறைய பேர் வந்ததுல என் பேரு கூட வந்துருச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒரு தொண்டனுக்கும் ஒரு பொறுப்பிலே இருந்தவருக்கும் உச்சபட்ச அங்கீகாரம் அமைச்சர் பதவி, அதை பார்த்து விட்டோம். நாங்க ஏன் இன்னொரு கட்சிக்கு போகணும்? நாங்க எதுக்காக போகணும்? நாங்க ஏன் இன்னொருத்தட்ட போய் பிச்சை பிச்சை எடுக்கணும்? நாங்க இங்கே ராஜாவாவும் ராணியாவும் அண்ணா திமுக இருக்கும்போது இன்னொரு கட்சியில போய் நாங்க ஏன் பிச்சை எடுக்கணும்? யாரும் பகல் கனவு காணாதீங்க, யாரும் எந்த எண்ணத்துல இருக்காதீங்க. இந்த செய்தி போட்டவங்கெல்லாம் நாங்க சாகுற வரைக்கும் எங்களுடைய பூத உடல்ல அண்ணா திமுக கொடிதான் இருக்கும். நாங்க எந்த கட்சிக்கும் போக மாட்டோம். ரெண்டு கோடியே ஏழு லட்சம் தொண்டர்களை தாம்பாளத்துல வச்சு பொக்கிஷமா வச்சு இந்தாங்கண்ணே நீங்களே வச்சுக்கங்கன்னு உங்கள்கிட்ட தூக்கி கொடுக்கறதுக்கு நாங்க என்ன இழிச்சவாயங்களா?
தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர் விஜய்க்கு நடிகை நிரோஷா வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நீங்களும் அந்த கட்சியில சேருவீங்களான்னு கேட்டபோது நானே ஒரு கட்சியில இருக்கிறதா கூறி அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க நிரோஷா. அது என்ன கட்சியா இருக்கும்?
எம்ஜிஆர், ஜெயலலிதா, கமலஹாசன், அடுத்தது வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
சந்தோஷமாக இருக்குங்க. வாழ்த்துக்கள் விஜய் சாருக்கு. அவரை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். நல்ல விஷயம், மக்களுக்கு நிறையா நல்லா செய்யணும்னு ஆசைப்படுறாரு. நல்ல விஷயம் தான். நாங்கள் சோஷியல் சர்வீஸ் பண்ணுறது பெரிய விஷயம் தாங்க. அண்டு ஆ நான் மக்கள் கட்சி தாங்க. மக்களுக்கு நானே பேசிக்காக நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுறேன். ஸோ நான் மக்களுக்காக தான். ஸோ நான் எந்த கட்சியும் கிடையாதுங்க.
இந்திய ஜனநாயக புலிகள் என்ற பெயரில் கட்சி ஆரம்பிச்சிருக்க நடிகர் மன்சூர் அலிகான் ஆரணி தொகுதியில களமிறங்க போவதா அறிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல மொத்தமா ஐந்து தொகுதிகள்ல கட்சி போட்டியிட முடிவு எடுத்ததாகவும் அதுல ஆரணி பக்கம் என்றதால நானே போட்டியிடுவதாகவும் கூறி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திண்டுக்கல் தொகுதியில வேட்பாளரா களமிறங்கி புதுசு புதுசா பிரச்சாரம் பண்ண மன்சூர் ஆரணியில என்ன செய்ய காத்திருக்காரோ தெரியல.
நாங்கள் போட்டியிட்டு அவனை ஒரு ஐந்து தொகுதிகளை தேர்ந்தெடுத்தோம். திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வேலூர், ஆரணி. ஆரணி எனக்கு பக்கமாக இருக்குது. அது பலதரப்பட்ட மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் வாழுகிற இடம். எங்களுக்கு மத அடிப்படைவாதத்துக்கு எதிரானது இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா. மத அடிப்படைவாதத்துக்கு முற்றிலுமாக எதிரானது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அப்படித்தான். ஒரு நான்கு அல்லது ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி காலையில் மயிலம் முருகன் கோயிலிருந்து என்னோடய பிரச்சாரத்தையும் ஆரம்பிக்க போகிறேன். கூட்டணிகள் பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜ்யபரண சூத்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இங்கேருந்து அங்கே ஓடுறாங்க, அங்கேருந்து இங்கே ஓடுறாங்க. ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, அந்த கவர்னர் எங்கேயும் ஓடாமல் இருக்கார். எங்களுக்கு தெரிந்த ரொம்ப நம்பிக்கையான சிலர் பேசிட்டு வர்றதா சொல்கிறாங்க. நாங்களும் நம்புகிறோம். ஒரு சில கூட்டணிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க.
சில சில கட்சிகள் இருக்கு, அவங்கள கூப்பிட்டா நம்ம கட்சிக்கு வர மாட்டாங்க. அதனால கட்சியில சேராதவங்களை பார்த்து நம்ம கட்சிக்கு இழுக்கணும்.
அதன்படி நாளை எதுவும் அமையலாம். அமைந்தாலும் நான் ஆரணியில் நிற்பது உறுதியாக கேட்டு வாங்கலான் இருக்கேன்.
தேர்தல் பிரச்சாரத்தை வித்தியாசமான முறையில் அணுகுனது நீங்கள் தான். மக்கள் ரசித்து பார்த்தாங்க உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை. அது இந்த வருஷம் எந்தெந்த மாதிரியான பிளான்லாம் இருக்குது?
என்ன நீங்கள் நினச்சி நீங்கள் சொல்கிறது பிளான் பண்ணிலாம் நான் எதுவுமே பண்ணலை. எளிமையாக இருக்கிறது எனக்கு பிடிக்கும்.
ஏங்க இவர கரண்ட் பில் தானே நான் கட்டுறேன். நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம் அக்கா, நாங்க இருக்கோம்.
நாங்கள் கட்சி வெற்றி பெற்று வந்தாலும் நாளைக்கு ஆட்சி அமைச்சாலுமே சைக்கிளில் போவோம், சாதாரண வண்டியில் போவோம், டூ வீலரில் டிவிஎஸில் போவோம். மந்திரியாக இருந்தாலும் ஒரு கார் போகிறோம். இவ்வளோ ஆடம்பரம் தேவையில்லை.
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் பாராட்டின பிரதமர் எடப்பாடியை மட்டும் பாராட்டலையேன்னு வருத்தப்பட்டிருக்காரு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன். பஞ்சு மிட்டாய்க்கு அரசு தடை வச்சதை பாராட்டின அவரு பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா கேன்சர் வரும்னு சொல்றதுக்கு பதில் குஷ்டம் வரும்னு சொல்லி வழக்கம் போல உளறி தள்ளிட்டாரு.
பிரதமர் மோடி அவர்கள் பாராட்டினார்கள். உள்ளபடியே அதை நாம் பாராட்ட வேண்டும். அவருக்கு சில சரியான செயலை அவர் செய்திருக்கிறார் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அப்படி பாராட்டுகின்ற பொழுது அடுத்த முதலமைச்சராக இருக்க இருந்து நாலு வருடம் மூணு மாதம் ஆட்சி செய்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை பாராட்டி இருந்தால் சரியான அளவுகோலாக இருந்திருக்கும். இல்லைன்னா தவறுனா அவர் ஆட்சி சரியில்லைன்னு சொல்லியிருக்கணும். சரியில்லைன்னு சொன்னாக்கா நம்முடைய எடப்பாடியார் காலத்தில் என்னென்ன பாராட்டி இருக்கிறார், நம்முடைய மாண்புமிகு எடப்பாடியார் எடப்பாடியாரை நான் நரேந்திர மோடி அவர்கள் எப்படியெல்லாம் பாராட்டினார்கள் என்பதற்கு பல ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கிறது.
மன்னா மாமன்னா, அரசியலில் நீ தேடி வரும் வறியவர்க்கு மூடா நெடுங்கதவு உன்கதவு என்றும் மூடாமல் மறைக்காமல் நீ உதவு. எதிர்த்து நிற்கும் படைகளை நீ புண்ணாக்கு, மண்ணோடு மண்ணாக்கு.
ஒரு பஞ்சு மிட்டாயினால குஷ்டரோகம் வரும் என்று சொன்னால், கேன்சர் வியாதி வருது என்று சொன்னால், இந்த குடிப்பதன் மூலமாக எவ்வளவு உயிர்கள் பாதிக்கப்படுகிறது என்பதால் மதுவிலக்கே இருக்கக்கூடாதுன்னு செய்திருக்கலாமே. அது செய்யாமல் இப்படி செய்கிறாரு. அது சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ பன்னீர்செல்வம் தரப்ப தாமரை சின்னத்துல போட்டியிட பாஜக நெருக்கடி கொடுப்பதா தகவல் வெளியாகி வர சூழல்ல அதனை தேனி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் ரவீந்திரநாத் மறுத்திருக்காரு. தேனி தொகுதியில டிடிவி தினகரன் போட்டியிட போறதா பரவும் தகவலுக்கும் அவர் மழுப்பலாவே பதிலளிச்சிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஒரு பெரிய இதில் கொண்டு வரணும்னு சொன்னால் நம்ம வந்து ஒரே ஒன்றா தான் இருக்கிறோம். அது இன்னும் ரெண்டு நாளில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்,
ரெண்டு நாள் கூட்டணி முடிவு தெரிஞ்சிருமா சார்?
ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிடும்.
தேனியில வந்து மீண்டும் நீங்க போட்டியிட
நம்பிக்கையாக இருப்போம்.
ஆ இல்லை இல்லை சார்,
இல்ல சார், காலையில இருந்து வேற வேற ஒவ்வொன்றா வேற வேற வந்துட்டு இருக்கு. சமூக வலைதளத்துல தான் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அதாவது திமுக கூட்டணியை பொறுத்த
அவங்க இப்ப தாமரையில் நிக்க சொல்ல ப்ரெஷர் பண்றதாகவும்
ம்
ஐயாவும் டிடிவி அவங்களும் யோசிக்கிறதாகவும் அப்படின்லாம் பல்வேறு தகவல் வந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் வதந்திகள். முழுமையானது வந்து ரெண்டு மூணு நாள் திருப்பி பாரத பிரதமர் நாலாம் தேதி வர்றாருல்ல, அதுக்குள்ளே நல்ல முடிவு எட்டப்படும் என்று நம்புவோம்.
ம் ம் இல்லை, அதுக்குள்ள கூட்டணி முடிவு இறுதியாகி மேடையில் ஏறிடுவீங்களா?
நம்புகிறோம் நம்புகிறோம் பார்ப்போம்.
இல்ல மீண்டும் நீங்க
வேற அரசியல் அதெல்லாம் மீன் இதெல்லாம் சொல்ல முடியாது. தேர்தல் நேரத்தில் முன்ன பின்ன அப்படி இப்படின்னு ஆகும். நல்ல முடிவு எடுப்போம்.
ஒருவேளை வந்து கூட்டணி இல்லாத பட்சத்தில் தனித்து தமிழ்நாடு முழுவதும் போட்டியிடுறதுக்கு தயாராகவும் இருக்கீங்களா? அந்த மாதிரி விஷயம்
யார் தனித்த இல்லை, அதான் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டார்ல, இது வந்து இந்தியாவினுடைய பாரத பிரதமராக யார் வர வேணும் அப்படின்னு நடக்கக்கூடிய தேர்தல். அப்போ தெளிவாக நாங்கள் முன்னாடியே சொல்லியாச்சு, நரேந்திர மோடிஜி அவர் தான் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக வரணும் அப்படின்னு எங்களுடைய எண்ணம். இப்போ அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வழிமுறைகள் தான் இணைந்து தான் நாங்கள் செயல்படுறது எங்களோட.
சார், எவ்வளவு சீட்டு எதிர்பார்ப்பீங்க சார்? பேச்சுவார்த்தையில் போனால் கூட்டணியில் ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க, இத்தனை சீட்டு வேணும்.
அது எங்கள் கழகத்தின் மூத்த முன்னோடிகள் முடிவெடுப்பாங்க, நான் சொல்ல முடியாது.
தேனியில நீ மீண்டும் நீங்க போட்டிடுவீங்களா?
நான் எனக்கு ஆ
தேனியில தேனியில நீங்க மீண்டும் போட்டிடுவீங்களா?
தேனி தேனியில் தேனியில் வந்து
தேர்தல் தேதி அறிவிக்கட்டும் சொல்கிறேன்.
இல்லை, ரெண்டு பேச்சு இருக்குது. டிடிவி தினகரன் தேனியில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு பேச்சு ஒரு ஒரு பக்கம் நிறையா வருது.
ம் ம்
நீங்கள் ஏற்கனவே சிட்டிங் எம்பி, அப்படி ஒரு சூழல் வந்ததுன்னா எப்படி யார் வேட்பாளர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு?
பட் என்னையை பொறுத்த வரைக்கும் வந்து தேனி தொகுதியில், தென் மாவட்டத்தில் எந்த தொகுதியில் வேணாலும் நக்கி வர்றதுக்கு நான் ஆசைப்பட்றேன். அப்போ தேர்தல் தேதி அறிவிக்கட்டும், கலந்து உரையாடி சொல்கிறோம், நல்ல நியூஸை சொல்லுவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.